உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டும் பட்டியலின மக்களுக்கும் வன்னியர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க மறுப்பது ஏன் என அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இந்தியாவில் பட்டியலின மக்களில் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள மக்கள் தொடர்ந்து அதே நிலையிலேயே இருக்கிறார்கள். அவர்களின் நிலையை முன்னேற்றவும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீட்டின் பயன்களை அவர்கள் வென்றெடுக்கவும் பட்டியலின மக்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க மத்திய மாநில அரசுகள் சட்டம் இயற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள நீதியரசர் PR Gavai கூறியிருக்கிறார். இது தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெரும்பாலான மாநிலங்கள் செயல்படுத்தியுள்ள நிலையில் அந்த தீர்ப்பை திமுக அரசு சற்றும் மதிக்காதது கண்டிக்கத்தக்கது. தலைமை நீதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றதையொட்டி ஊடகங்களுக்கு நேர்காணல் அளித்திருக்கும் நீதியரசர் காவாய், சமூக, கல்வி, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையை அடிப்படையாக கொண்டு பட்டியலின மக்களுக்கு சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பட்டியலின மக்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கலாம் என்ற தீர்ப்பை தாம் இடம்பெற்றிருந்த 7 நீதிபதிகளை கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு கடந்த ஆண்டு அளித்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த தீர்ப்பின் நோக்கங்களை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. பட்டியலின மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த நிலையில் முதல் மாநிலமாக தெலுங்கானா அரசு கடந்த மார்ச் மாதம் பட்டியலினத்தவருக்கு 15% இடஒதுக்கீடு முறையே 1, 9, 5 என 3 பிரிவுகளாக பிரித்து சட்டம் இயற்றியது. அதேபோல் கர்நாடகாவில் பட்டியலின சமூகத்தினருக்கு வழங்கப்பட்டு வரும் 17% இடஒதுக்கீட்டை பட்டியலினம் வலது 6%, பட்டியலினம் இடது 6%, பிற பட்டியலினத்தவருக்கு 5% என 3 பிரிவுகளாக உள் இடஒதுக்கீடு வழங்கி அம்மாநில அரசு ஆணையிட்டிருக்கிறது. ஆந்திர மாநிலமும் பட்டியலின மக்களுக்காக 15 இடஒதுக்கீட்டை முறையே 6.5%, 7.5%, 1% என 3 பிரிவுகளாக பிரித்து உள் இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வலியுறுத்தலை தொடர்ந்து 2009ஆம் ஆண்டில் அருந்ததி மக்களுக்கு வழங்கப்பட்ட உள் இடஒதுக்கீட்டிற்கு பிறகு வேறு எவருக்கும் இன்று வரை உள் இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் அருந்ததியினர்களை சேர்த்து பட்டியலினத்தில் உள்ள 76 சமூகங்களுக்கும் 18% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களில் பெரும்பாலான சமூகங்களுக்கு இன்றும் இடஒதுக்கீட்டுக்கான பயன்கள் கிடைக்கவில்லை. அதை கருத்தில் கொண்டுதான் பட்டியலின மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் அதன் பின் 16 மாதங்களாகியும் அந்த தீர்ப்பை திமுக அரசு செயல்படுத்த மறுக்கிறது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற நீதியரசர் PR Gavai இடம்பெற்றிருந்த அமர்வுதான் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கடந்த 2022ஆம் ஆண்டு ஆணையிட்டது. அதன்பின் இன்று வரை 1335 நாளாகியும் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. இதற்காக ஏராளமான நடவடிக்கைகளை எடுத்தும் போராட்டங்களை நடத்தியும் கூட எந்த பயனும் ஏற்படவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வன்னியர்களாக இருந்தாலும் பட்டியலினத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு சமூக நீதி வழங்கக்கூடாது என்பதுதான் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக அரசின் கொள்கையாக உள்ளது. தமிழ்நாட்டில் இருபெரும் சமூகங்களுக்கு அநீதி இழைக்கும் திமுக அரசுக்கு அந்தந்த சமூகங்கள் வரும் தேர்தலில் மறக்க முடியாத பாடத்தை புகட்ட வேண்டும். வன்னியர் மற்றும் பட்டியலினத்து மக்கள் இல்லை என்றால் தமிழகத்தில் எந்த கட்சியும் ஆட்சியை பிடிக்க முடியாது. ஆகையால் இந்த இரண்டு சமூகங்களும் தங்களுடைய பலத்தை வரும் தேர்தலில் காட்ட வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.